என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் சென்னையிலேருந்து தான் வெளியிட்டிருக்காங்க. 2023-24 ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் 9/2/2024இன் படி 21/7/2024 அன்று ஒளியியல் குறி அங்கீகாரம் மூலம் தேர்வு நடத்தப்பட்டது. இதில் வந்து பார்ட் பியில் தமிழ்மொழி வினாக்கள் கொண்ட ஏ வகை வினாத்தாள்களுக்குரிய கேள்விகளுக்கான தற்காலிக உத்தேச விடைக்குறிப்புகள் வந்து ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளமான www.trbtn.government.in அந்த வெப்சைட்டில் வந்து வெளியிட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது டிஆர்பி எக்ஸாம் நீங்கள் எல்லாருமே எழுதியிருப்பீங்க. அதுக்கான எக்ஸாம், அந்த எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இது வந்து. இதில் வந்து நீங்கள் தற்காலிகமாக விடைக்குறிப்புகள் இணைய வழியில் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கும் போது உரிய வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றி அதற்குரிய சான்றாவணங்களை வந்து இணைக்க வேண்டும். சான்றாவணங்கள் இணைக்கப்படாத குறியீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் கீ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் மற்றும் ஒரு வீடியோவில் இது மாதிரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends.